வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த பிரம்மாண்டமான வீட்டுமனை பிரிவு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் டு நாமக்கல் போகக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் ஆண்டலூர் கேட்டுக்கு முன்னாடி ஹைவே ஸ்ட்ரெச்சிலேயே இந்த வீட்டுமனை பிரிவு பிரம்மாண்டமான வசதிகளோடு நம்ம அமைச்சிருக்கோம். இந்த வீட்டுமனை பிரிவு கேட்டட் கம்யூனிட்டி வீட்டுமனை பிரிவு அப்படிங்கிறதால என்னென்ன வசதிகள் உங்களுக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுமனைக்கு என்ட்ரன்ஸில் மிக பிரம்மாண்டமான ஒரு ஆர்ச்சு, கேட்டு, செக்யூரிட்டி ரூமு. உள்ளே வந்தோடனே உங்களுக்கு நாற்பது அடி, முப்பத்தி மூணு அடி, இருபத்தி மூணு அடி அகலத்தில் தார் சாலை. தார் சாலையோட ரெண்டு பக்கமும் உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரி ட்ரைனேஜ் வசதியும் செஞ்சு கொடுத்துட்றோம். ஒவ்வொரு வீட்டுமனை பிரிவுக்கும் தனித்தனி மரக்கன்று, ஒவ்வொரு வீட்டுமனைக்கும் தனித்தனி குடிநீர் குழாய் இணைப்பு வழங்கி நம்மளே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு டேங்கையும் கட்டி கொடுத்துட்றோம். வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு அனைத்து வசதிகளும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் வீட்டுமனை பிரிவின் அனைத்து தெருக்களுக்குமே இபி கம்பம் மற்றும் ஸ்ட்ரீட் லைட் வசதியும் செஞ்சு கொடுத்துட்றோம். பார்க் இருக்குங்க, வாட்டர் டேங்க் இருக்குது. உங்களுக்கு அடிப்படையான வீடு கட்டி குடியேறுவதற்கான அனைத்து வசதிகளையும் உங்களுக்கு நம்ம வந்து பண்ணி வச்சுருக்கோம். உடனடியாக அந்த இடத்துல வீட்டு மனையை வாங்கினீங்கன்னா நீங்கள் உடனடியாக வீடு கட்டி குடியேறலாங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகள் நிறையா இருக்குது. உங்களோட குழந்தைகளுக்கு வந்து சிபிஎஸ்சி ஸ்கூல் வேணும் அப்படின்னாலுமே பக்கத்தில் ரொம்ப ஒரு மூணு டு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வந்து அருமையான வந்து ஃபேமஸான ஸ்கூல்லாம் இருக்குங்க. அதனால் உங்களோட பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல ஒரு கல்வி கொடுக்கக்கூடிய வகையில் நீங்கள் ஒரு அருமையான இடத்துல, பீஸ்ஃபுல்லான இடத்துல நீங்கள் வசிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு சரியான தேர்வாக இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. உடனடியாக வீடியோவில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி விலை என்னன்னு கேட்டு தெரிஞ்சுட்டு விலை ஓகே அப்படின்னா வீட்டு மனையை வந்து நேரில் பார்வையிடுங்க. ஒரு சில வீட்டு மனைகளே இருக்குங்க. ஹைவே ஸ்ட்ரெச்சில் இருக்கிறதுனால ரொம்ப வேகமாக புக் ஆகிட்டு இருக்கு. இன்றைக்கி நீங்கள் முதலீடு பண்ணக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் பார்த்தீங்க அப்படின்னா பல மடங்கு விலை உயர்வை ஒரு சில வருடங்கள்லேயே சந்திக்கும் அப்படிங்கிறதுக்கு நாங்கள் உத்தரவாதம் தரோங்க. அருமையான இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. மீண்டும் இதே போல் நாளைக்கு இன்னொரு புதிய வீடியோட புதிய இடத்தோட உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.